தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைந்த மூன்று பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவில் இணைந்த மூன்று பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேர் அதிமுகவில் இணைந்த வரலாற்றை இப்பொழுது பார்க்க போகிறோம். 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைத்து 25 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்றது. அதில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் ராமதாஸோடு அதிருப்தியில் இருந்தனர். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு கூட்டணி அமைத்த காரணத்தினால் பாமகவில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேர் டாக்டர் ராமதாசுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தங்களுடைய பதவி காலத்தின் இறுதி காலகட்டத்தில் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். வந்தவாசி தொகுதியில் வெற்றி பெற்ற முருகவேல்ராஜன், அந்தியூர் தொகுதியில் வெற்றி பெற்ற சிவகாமி வின்சென்ட் உள்ளிட்ட மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுகவில் இணைந்தனர். இந்த மூன்று பேரும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த மூன்று பேருக்கும் 2006ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று செல்வி ஜெயலலிதா வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் தேர்தலின் பொழுது சிவகாமி வின்சென்ட்டுக்கு மட்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கினார். ஆனால் உள்ளூர் அதிமுக எதிர்ப்பின் காரணமாக அவருக்கும் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஆக 2006ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பாக பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேர் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இந்த மூன்று பேருமே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.